ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாய்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுறீங்க, அண்ணா ஒய்ஃபை காட்ட மாட்டேங்கிறீங்க, பொண்ணை கா காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ பெரிய பொண்ணும் ஒய்ஃபு மட்டும்தாங்க காமிக்கல, சின்ன பொண்ணு ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டாங்க. அவங்க வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூச்ச சுகம் உள்ளவங்க, அதனால் வீடியோவில் வர மாட்டேங்கிறாங்க. போக போக நம்ம வீடியோவில் காமிக்கலாங்க. நம்ம அது வரைக்கும் நம்ம அவங்கள கட்டாயப்படுத்த வேணாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தொரவலூர் சந்தைக்கு தான் வந்திருக்கேனுங்க. பார்த்தீங்கன்னா மளிகை பொருள் தான் வச்சுருக்காங்க. காய், கீரை இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நானும் இந்த சந்தையில் கடை போட்டிருந்தேங்க கீரை. நான் போட்டிருக்கப்ப யாருமே வந்து வாங்க மாட்டாங்க கீரை. நான் ஒரு பத்து புடிங்கோட விற்காதுங்க. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சும்மா கொண்டிருக்க கீரை கொண்டு வா கீரை கொண்டு வான்னு கேட்குறாங்க. நம்ம கீரை கொண்டு வந்தால் அவங்க வரதில்லை, அவங்க கேட்குறப்ப நாம் கீரை கொண்டு வரதில்லை. பார்த்துங்க. இவர் தாங்க பருப்பு கடை. நம்ம மலைப்பத்தில் காமிச்சோம் இல்லைங்க, அவர் தாங்க, அண்ணா தாங்க. இங்கே தொரவலூர் சந்தைக்கு வந்திருக்கிறாருங்க. அவர் வேற புலம்பிகிட்டு இருக்கிறாரு, நாம் வேறு கடை வச்சிட்டுமே ஜனங்களையே காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பருப்பு கடை இங்கே எல்லாம் கம்மியாகவும் வெ விலை கொ குறைவாகவும் கிடைக்குங்க. நீங்கள் பருப்பு வேணால் தொரவலூர் சந்தைக்கு வாங்க, வாங்கிக்கலாம். எல்லாம் வந்தீங்கன்னா தானுங்க சந்தையில் வியாபாரம் ஆகும். ஒருத்தருமே வரலைன்னா நம்ம இப்போ பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் கடைக்கு தாங்க போடாது இருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா காய்கறி கடை தாங்க வச்சுருக்குறாங்க.
வெங்காயம் எவ்வளோ சாமி?
இப்போ காயெல்லாம் நிறையா கொண்டு வந்தால் மக்கள் வர மாட்டேங்கிறாங்க. பாவங்க, மக்கள் வரலைன்னா அவங்களுக்கு வியாபாரம் ஆகிறதில்ல. அதனால பார்த்தீங்கன்னா கம்மியாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. தயவு செஞ்சு தொரவலூர் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வந்துடுங்க கண்டிப்பாக. இங்கே காய்கறியெல்லாம் போகிறோன்னா உங்களுடைய சப்போர்ட் வேணுங்க, மக்களுடைய சப்போர்ட்டு. இந்த பையனை பாருங்கள், நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இவர் தாங்க மலைப்பள்ளி சந்தையில் நம்ம காமிச்சோங்க. இவர் இங்கேயும் வந்திருக்காருங்க வியாபாரத்துக்காக. பழத்தை வச்சுட்டு சோகத்தில் மூழ்கி இருக்கிறாருங்க, மக்களை ஒருத்தரையும் காணுன்ட்டு. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நிறையா கொண்டு வருவாங்க, கீரை கொண்டு வருவாங்க, எல்லாமே இருந்துச்சு, பூவெல்லாம் கொண்டு வருவாங்க. இப்போ மக்கள் வராதனாலங்க யாருமே இப்போ வர்றதில்லைங்க.
ஒன்று எடுத்தா முப்பது ரூபாய்னா ஒன்று எடுத்தா முப்பது ரூபா தானே.
இவர் தான் பார்த்தீங்கன்னா வடை போண்டா பச்சி எல்லாம் போடவருங்க. அதை அக்கா போட்டு கொடுப்பாருங்க. இது என் ஃப்ரெண்டு தானுங்க. இங்கே கடை தொரவலூரில் மக்கள் நம்பி வச்சுருக்கிறாங்க. மக்கள் தாங்க யாருமே வர்றதில்லை. வந்தால் தானுங்க ஆகுங்க, ஒரு வியாபாரம் ஆகுங்க. ஒரு வியாபாரம் பண்ணால் லாபம் கிடைச்சா தானுங்க கடை போட முடியும். இல்லைன்னா எப்படி போட முடியும்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள். பொறிக்கார் அவர் வந்து உட்காந்துக்கிறாரு. பொறி வாங்குறதுக்கு யாருமே வரலைங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லைங்க. இது ஃபுல்லாக கடையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கடையே காணோம்.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சந்தைக்கு வந்து இது பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லாமே பக்கமாக இருந்தால் இந்த தொரவலூர் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு கண்டிப்பாக வாங்க. அப்போ தாங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கீரை காய் எல்லாமே வருங்க. ஃப்ரெண்ட்ஸு, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தொரவலூர் சந்தைக்கு வாங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா பழையபடிக்கு எல்லாமே காயெல்லாம் கொண்டு வருவாங்க, கீரை கொண்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போண்டா பச்சி வேணாலும் வாங்கிக்கலாம், பூ வேணாலும் கொண்டு வருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக தொரவலூர் சந்தைக்கு வாங்க. இங்கே பக்கத்தால் இருக்கிறீங்க அனை அனைவருக்கும் நான் சொல்கிறேங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்க.